நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் ஒரு அரசு விழாவில் உரையாற்றும் போது தனியார் பள்ளிகள் பல பள்ளிகளில் வந்து வேலை நேரத்தை, அதாவது வந்து காலை ஆரம்பத்திலே வந்து பள்ளிக்கூடம் துவக்குவதும், இரவு வந்து 8:30 மணி வரைக்கும் பள்ளிக்கூடம் நடத்துவதும், விடுமுறை நாட்களிலும் பள்ளிக்கூடம் நடத்தப்படுவதால் மாணவர்களுக்கு அழுத்தம் ஏற்படுவது, அந்த ஒரு சுறுசுறுப்பு இல்லாதது, பெற்றோர்களிடம் வந்து ஒரு இணக்கமான ஒரு ஒரு வந்து பரிமாற்றங்கள் ஏற்படாதது உள்ளிட்டவர்களால் வந்து வந்து மாணவர்கள் வந்து சீரழிந்து போடுவதாக ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். உண்மையிலே அந்த அது சம்பந்தமாக தற்போது கல்வித்துறையானது ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சுக்கிறாங்க. அந்த சுற்றறிக்கையில் என்ன அனுப்பிச்சுக்கிறாங்கன்னா, 6 மணிக்கு மேலே யாரும் பள்ளிக்கூடம் நடத்தக்கூடாது, வார விடுமுறை நாட்களிலும் பள்ளிக்கூடம் திறக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்போ அரசாங்கத்தினுடைய கல்வியினுடைய சட்ட விதிகள், கல்வித்துறையினுடைய சட்ட விதி காலையில 9 மணிக்கு பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டு மாலை 4:20 பள்ளிக்கூடம் பணி வந்து நிறைவேறணும். இவங்களுடைய இந்த அறிவிப்பில் வந்து இந்த புதிய அறிவிப்பில் காலையில எத்தனை மணிக்கு பள்ளிக்கூடம் திறக்கணும், எத்தனை மணிக்குள்ள திறக்கணும், அதுக்கு முன்னாடி திறக்கக்கூடாது, அது எதுவுமே இல்லை. அதே போன்று வந்து பள்ளிகள் வந்து வந்து மூடு பள்ளிகளுடைய வந்து பணி வந்து வந்து நிறைவு நேரம் வந்து 4:20ன்னு இருக்குது. நீங்க ஏன் அதை 6 மணி வரைக்கும் வைக்கிறீங்க? 6 மணிக்கு மேலே யாரும் பள்ளிக்கூடம் நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஏன் அப்படி பண்றீங்க நீங்க? இது வந்து தனியார் பள்ளிகள் பல வந்து தனியார் பள்ளிகள் இந்த சுற்றறிக்கையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு காலையில் 6 மணிக்கு கூட ஸ்கூல் திறப்பாங்க, மாலையில் 6 மணி வரைக்கும் நடத்தணும்னு சொல்லிட்டு 6 மணி 6 மணி 7 மணி கூட ஆகும். நீங்க வந்து ஒரு வந்து சட்டத்தை அமுல்படுத்துறீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில என்ன சட்டம் இருக்குது? காலையில 9:10க்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு மாலை 4:20க்கு பள்ளி விடணும். இதை நீங்க வந்து அறிவிப்பா வெளியிடணும். அதே போல வந்து இந்த வந்து வார விடுமுறை நாட்கள், அரசு விடுமுறை நாட்கள், இதெல்லாம் வந்து பள்ளிக்கூடம் திறந்து வைத்தால் அந்த பள்ளிகள் மீது, எந்த பள்ளிகளாக இருந்தாலும் அந்த பள்ளிகள் மீது உரிய நடவடிக்கையை அரசு எடுக்கணும். நீங்க அதை விட்டுட்டு ஏதோ வந்து தனியார் பள்ளிகளுக்கு வந்து ஒரு ஒரு கொஞ்சம் சாதகமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இந்த சுற்றறிக்கை இந்த வந்து இந்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. எனவே வந்து இதுல வந்து மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் முதலமைச்சரும் இதுல இருக்கிற உண்மை நிலையை உணர்ந்து அரசு பள்ளிகளுடைய நேரம் என்னவோ அதை வந்து அனைத்து தனியார் பள்ளிகளும் கடைபிடிப்பதற்கு உரிய அரசாணையை பிறப்பிக்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.